Channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். தனுசு ராசிக்காரர்கள் இதில் வந்து மூலம், பூராடம், உத்திராடம், முதல் பாதம் இந்த நட்சத்திரங்கள் வந்து கவர் ஆகுது. இந்த தனுசு ராசிக்காரர்கள் எப்பொழுதும் சுய கட்டுப்பாடு உடையவர்களாக காணப்படுவார்கள். பொதுவாகவே இவங்களுக்கு வந்து தலைமை தாங்கும் பண்பு இவர்களிடம் இயற்கையாகவே காணப்படும். மிகச்சிறந்த நிர்வாகத்திறன் உடையவர்களாக இவங்க காணப்படுவாங்க. வாதாடுவதில் வல்லவர்களான இவர்கள் யாராலும் இவங்களை வந்து இலகு ஈஸியாக வந்து வெல்ல முடியாது. உடலை பலமாக்கும் விளையாட்டுகளை விளையாடுவதில் அதிக நாட்டம் உடையவர்கள். மிக கடினமான உழைப்பை உடைய இவர்கள் தொழில் என்ற விஷயத்தை ஆரம்பித்த பின்னர் தான் வாழ்வில் மாற்றங்கள் நிகழ துவங்கும். தனுசு ராசி நண்பர்களை, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சிறப்பு வாய்ந்த ஆண்டாக உங்களுக்கு திக திகழும். ராசிக்கு மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரிப்பதால் கடந்த கால கசப்பான சம்பவங்கள் உங்களுக்கு விடைபெற்று செல்லும். பொன் பொருள் சேர்க்கை உங்களிடம் புதிதாக உருவாகும். புதிய தொழில் மூலமாக நல்ல வருமானம் கிடைக்கும். தீராத கடன்களை சிறுக சிறுக அடைத்து முன்னுக்கு வர வேண்டிய நிலைமை உங்களுக்கு வரும். தீராத கடன்களை சிறப்பாக அடைத்து முடிப்பீர்கள். உங்களுக்கு வந்து பணம் தேடி வரும், உங்களை தேடி வரும். பகைவர்கள் நண்பர்கள் ஆவார்கள். இந்த வருடம் உங்களுக்கு மிக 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 சிறப்பாக இருக்க போகிறது. உங்களுக்கு வந்து புதிய தைரியம் பிறக்க போகிறது. தனுசு ராசி என்பவர்களை இதுவரைக்கும் நடந்த கடந்த கால கசப்பான சம்பவங்கள் விடைபெற்று பொன் பொருள் சேர்க்கை உங்களுக்கு உண்டாகக்கூடிய வருடம் இது. புதிய தொழில் மூலமாக உங்களுக்கு நல்ல வருமானம் கிட்டும். இது வரைக்கும் அடைக்க முடியாமல் இருந்த கடனெல்லாம் நீங்கள் அடைச்சி பணம் வந்து உங்களை தேடி வரும். பகைவர்கள் கூட உங்கள்கிட்ட நண்பர் ஆவாங்க. அந்த அளவுக்கு இந்த வருஷம் உங்களுக்கு நல்லா இருக்க போது. தனுசு ராசி அன்பர்களே, கூட்டு தொழில் மூலமாக நல்ல வருமானம் கிடைக்கும். இரும்பு மற்றும் வாகன தொழில்கள் நல்ல லாபத்தை தரும். புதிய வாகனங்கள் வாங்கும் அமைப்புகளும் உண்டாகும். அரசு பணிகளுக்கான குரூப் டூ த்ரூ ஃபோர் தேர்வுகளில் வெற்றி பெறுவீர்கள். அரசு கீழ்நிலை ஊழியர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். சீருடை பணியாளர்களுக்கு சிறப்பான ஆண்டாக இருக்கும். தனுசு ராசி அன்பர்களே, அரசியல் செல்வாக்கு உங்களுக்கு கூடும். பட்டம் பதவிகள் தேடி வரும். இழந்த கௌரவத்தை மீட்டெடுக்கும் வருடம் இது. ஏற்கனவே இருந்து வந்த வழக்குகள் வாபஸாகும். வேலை இழந்தவர்களுக்கு புதிய வேலைவாய்ப்புகள் உருவாகும். கண்டிப்பாக உங்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். விருப்பப்பட்ட ஊர்களுக்கு பணியிட மாற்றமும் கிடைக்கும். உறவினர்களுக்கு இருந்து வந்த மனக்கசப்புகள் அகலும். பெரிய மனிதர்களின் நட்பும் ஆதரவும் கிடைக்கும். தனுசு ராசி என்பவர்களை கேதுவும் ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் தொழில் வளங்கள் பெருகும். புதிய தொழில் மூலமாக ஆதாயம் கிடைக்கும். வியாபாரத்தில் யுக்திகளை கையாளுவீர்கள். ஆன்மீக நாட்டம் உங்களுக்கு வந்து அதிகரிக்கும். வெளிநாடு சார்ந்த தொழில்கள் நல்ல லாபத்தை தரும். மருத்துவ விரய செலவுகள் உங்களுக்கு குறையும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். கோயில் தலங்களுக்கு சென்று வருவீர்கள். மே ஒன்றாம் தேதி வரை குரு பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் கணவன் மனைவி உறவு பலப்படும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவார்கள். திருமண சுபயோகங்கள், புத்திர பாக்கியம் கிடைக்கும். பணம் பண சேமிப்பில் உங்களுக்கு புதிதாக ஆர்வம் பிறக்கும். தனுசு ராசி அன்பர்களே, பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும் வருடம் இது. மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு ராசிக்கு ஆறாம் இடமான ருணஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் தொழில் போட்டிகள் இருக்கும். எதிரிகள் புதிதாக முளைப்பார்கள்.
ஆடம்பர செலவுகளை குறைப்பது மிக மிக நல்லது. ராசிக்கு நான்காம் இடமான சுக மாத்ருஸ்தானத்தில் ராகு சஞ்சரிப்பதால் தாயாருக்கு அடிக்கடி மருத்துவ விரய செலவு உண்டாகும். தாயாருடன் வீண் வாக்குவாதங்கள் செய்யாதீர்கள். உடல் நலத்தில் அக்கறை கொள்ளவும் வேண்டும் வருடம் இது. வீடு, மனை, நிலங்கள் வாங்கும் பொழுது பத்திரப்பதிவுகளை சரிபார்க்கவும். வெளிநாடுகளில் வேலை செய்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக காணப்படும் வருடம் இது. இதனால் வேலையை விடும் சூழல் உருவாகும். அப்படி விட்டால் வேறு வேலை கிடைக்க போராட வேண்டியிருக்கும். பங்குச்சந்தை முதலீடுகளை தவிர்க்கவும். ட்ரேடிங், ஸ்டே ஸ்டாக் மார்க்கெட்டில் சரிவு நிலை காணப்படும். பண முதலீடுகளில் தனுசு ராசி அன்பர்கள் மிகுந்த கவனம் தேவை. தனுசு ராசி பெண்களே, திருமண சுபயோகங்கள், புத்திர பாக்கியங்கள் கிடைக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நிலவும். வேலையில் முன்னேற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அதிகரிக்கும். உறவினர்களுக்குள் இருந்து வந்த பகைகள் அகலும். தனுசு ராசி அன்பர்களே, உத்தியோகஸ்தர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக காணப்பட்டாலும் அதற்கேற்ப ஊதிய உயர்வு கிடைக்கும். அலைச்சல் அதிகமாக காணப்படும். மேலதிகாரிகளால் பாராட்டுகளை பெறுவீர்கள். உணவு விஷயத்தில் கவனம் தேவை. மாணவர்களை, தனுசு ராசி மாணவர்களை தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்களை பெறுவீர்கள். போட்டி போடும் குணம் இருக்கும். வெளிநாடு சென்று பயில யோகமும் உண்டு. பெற்றோர்களின் சொல் பேச்சை கேட்டு நடப்பது உங்களுக்கு நல்லது. தனுசு ராசி என்பர்களே, உங்களுக்கு வந்து இந்த வருடம் மிக மிக சிறப்பான வருடமாக இருக்க போகிறது. நீங்கள் எதை தொட்டாலும் உங்களுக்கு துலங்க போகிறது. உங்களுடைய கடன்கள் சிறுக சிறுக அடைபட்டு பணம் உங்களை தேடி வரும் வருடம் இது. பகைவர்கள் கூட உங்களுக்கு நண்பராக கூடிய வருடம் இது. இந்த வருஷம் ஃபுல்லாகவே நீங்கள் எதை எடுத்தாலும் உங்களுக்கு வந்து வெற்றி தான். நீங்கள் வந்து இந்த வருஷம் புதுசாக உங்களுக்கு சேமிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். பொன் பொருள் உங்களை தேடி வந்து சேரும். நீங்கள் சேமிப்பில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துனீங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லா இருக்க போகுது. மே மேக்கு அப்புறம், அதாவது முதல் ஆறு மாதங்களுக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து புதிய உங்கள் தொழிலில் வந்து கொஞ்சம் போட்டிகள் வரும். புதிதாக எதிரிகள் முளைப்பார்கள். நீங்கள் அவங்களை போட்டு வெற்றி பெறுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து இந்த வருஷம் ஃபுல்லாகவே உங்களுக்கு கொஞ்சம் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். ஆனால் அதுக்கு அதுக்கு ஏற்ப உங்களுக்கு வந்து ஊதியம் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு வந்து மேலதிகாரிகள் அதிகாரி அதிகாரிகளால் பாராட்டுகளும் வருஷம் கிடைக்கும். வந்து நீங்கள் வந்து உணவு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் கவனமாக இருந்தால் உங்களுக்கு நல்லது. அப்புறம் நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து இந்த வருஷம் வந்து நிறையா சுபகாரியங்கள் நடக்கும். குழந்தை கல்யாணம் முடியாதவங்களுக்கு கல்யாணம் முடியும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும். இந்த வருஷம் உங்களுக்கு நல்ல கணவன் மனைவிக்குள் நல்ல ஒற்றுமை நிலவும். ஆனால் வந்து நீங்கள் வந்து பண சேமிப்பில் கொஞ்சம் ஆர்வம் காட்டுறது நல்லது. கோயில் தலங்களுக்கு வந்து நீங்கள் நல்லா இந்த வருஷம் சென்று வருவீர்கள். உங்களுக்கு வந்து ஆன்மீக நாட்டமும் அதிகரிக்கும். உங்களுக்கு வந்து நல்ல லாபமும் கிடைக்கும். இது வரைக்கும் இருந்துட்டு வந்த வீண் மருத்துவ செலவுகள் இந்த வருடம் குறையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.